ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்ஸாளர் நலமா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து அல்லி செடி வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நான் ஆல்ரெடி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் 3 கலர் அல்லி செடி இருக்குது. ஒரு லாவெண்டர், அப்புறம் வந்து ஒரு ரோஸ், அப்புறம் ஒரு வந்து எல்லோ. 3 கலர் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த 3 கலரும் ஒரே தொட்டியில் நான் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் அதுங்களை சரியான க்ரோத் இல்லை. ஸோ அந்த க்ரோத்தை நம்ம சரி பண்ணுறதுக்காக நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கலரையும் நம்ம தனித்தனி இதில் தொட்டியில் போட்டு நம்ம தனித்தனியாக அதை வளர்க்க போகிறோம். ஸோ அப்படி வளர்க்குறதுனால அதுகளுக்கு நல்ல க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த தண்ணி வந்து நான் சரியாக கவனிப்பு இல்லாமல் பயங்கர அழுக்காக ஒரு சாக்கடை மாதிரி இருக்குது. நான் ஏற்கனவே இதில் வந்து மாலி வந்து மீன் வந்து இதில் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு 5லேருந்து 6 7 வகைய 7 மாலி இருக்கும். ஃபீமேல் அண்ட் மேல் அந்த மாதிரி குட்டி எல்லாமே சேர்த்து இது எல்லாமே நல்லா க்ரோத்லேயும் இருக்குது. எனக்கு இது பெருசாக கவனிப்பு எதுவுமே கிடையாது. நல்லா மெயின்டெனன்ஸ் பெருசாக எந்த ஒரு மெயின்டெனமே கிடையாது. தண்ணி ஒரு டைம் ஃபில் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் இதில் இந்த தொட்டியில் வந்து நான் தண்ணி ஃபில் பண்ணேன். ஸோ இப்போ தண்ணியை ஃபுல்லாக நம்ம ட்ரைன் பண்ணிவிட்டு இருக்கிற 3 செடியும் நம்ம தனித்தனியாக பிரித்து தனித்தனி பாட் கொடுத்து நம்ம அந்த தொட்டியில் எல்லாமே வந்து தனித்தனியாக அதுக்குன்னு ஒரு சின்ன டப்பு வச்சு வாங்கியிருக்கேன். ஸோ அந்த டப்பில் வந்து நம்ம வந்து இதை போட போகிறோம். இப்போ பாருங்கள், தண்ணியை பாருங்கள். தண்ணி அவ்வளோ அழுக்காக அவ்வளோ மோசமான ஒரு நிலையில் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை நம்ம சுத்தமாக கழுவிட்டு நம்ம இதில் வந்து நம்ம புதுசு புதுசாக நம்ம எல்லாமே போடுவோம். அதை பார்த்தீங்கன்னா மீன் அங்கே குட்டி குட்டியாக மீன் வந்து இருக்கிறத பார்க்குறீங்க. அதுக்காகத்தான் இது ஒரு வலை போட்டு வலையை வச்சு தண்ணியை ட்ரைன் பண்ணேன். இந்த தண்ணியை ட்ரைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வாயை வச்சு விட்டு தண்ணி பாதி குடிச்சிட்டேன். ஐயோ, பயங்கர இதாகிடுச்சு எனக்கு. ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்ஸும் இருந்துச்சு. அப்புறம் இருக்கிற இது பார்த்தீங்களா, தண்ணி அவ்வளோ சாக்கடை மாதிரி இருக்குது. இதில் காக்கைகள்லாம் வந்து வந்து இதில் இருந்து தண்ணி குடிக்குது. தண்ணி குடிக்கும்போது அதோட உணவு எல்லாமே இதுக்குள்ளே போட்டு போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ அதில் இருக்கிற இது வந்து ரோஸ் கலரு, ரோஸ் கலர் கிழங்கு, இந்த அல்லி கிழங்கு. இது நம்ம இதை வந்து தண்ணி இதில் பதிச்சு வைக்கிறோம். பதிச்சு வச்சு இதுக்கு நம்ம தனியாக ஒரு டப்பு கொடுப்போம். நான் என்கிட்ட இப்போதைக்கு எங்கள் வீட்டில் வந்து செம்மண் மட்டும் தான் இருக்குது. ஆல்ரெடி அதுக்கு கீழே வந்து நான் களிமண் போட்டிருக்கேன். இப்போ மேலாப்பில் நம்ம செம்மண் போட்டு இந்த செம்மண்ணும் களிமண் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி இந்த இதுக்கு போடலாம். நம்ம ரெண்டையுமே போட்டு இதை ஃபில் பண்ணுறோம். ஃபில் பண்ணி இதை பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம தனித்தனியாக நான் தொட்டியில் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு மேலே நான் இப்போ வந்து ஒரு வலை போட்டு மூடுறதுக்கு வலையும் ஒரு நெட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது அல்லி செடிக்கு கண்டிப்பாக வந்து வெயில் ரொம்ப ரொம்ப அவசியம். நல்லா வந்து கொளுத்துற வெயிலில், நல்ல மொட்டை வெயில் அது இருந்தால் தான் அதுங்களுக்கு வந்து குரோத் நல்லா இருக்குது. பூவும் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து பூக்குது.
என்கிட்ட இதில் எல்லோ கலர் அடிக்கடி பூத்துக்கிட்டே இருந்துச்சு. நான் வாய்ப்பு இருந்துச்சுன்னா இதில் ஆட் பண்ணுறேன். நான் அந்த அதில் பூவை வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். லெவண்டர் தான் இப்போ எனக்கு லெவண்டர் செடி நல்லா தான் இருக்குது, ஆனால் பூக்க மாட்டேங்குது. எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ நான் அதை வந்து அது இந்த மாதிரி தனி தொட்டியில் வச்சா கண்டிப்பாக பூக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் முயற்சி செஞ்சு பார்க்குறேன். அது பூத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரப்போகிற வீடியோக்களில் நான் உங்களுக்காக அப்டேட் பண்ணுறேன். இருக்கிற எல்லா மண்ணுமே நம்ம கொட்டி அதை இது பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு பாட் வந்து நான் இப்போ 2 பிளாஸ்டிக் டப்பு வந்து வாங்கியிருக்கேன். அதில் தண்ணி நிரப்பி நம்ம அதில் வந்து எல்லாத்தையுமே விட்டு வச்சுருவோம். இருக்கிற மீனையுமே எல்லாத்தையும் நான் பிரித்து பிரித்து பகிர்ந்து, அதாவது மாலி ஃபிஷ் எல்லாமே பிரித்து பிரித்து பகிர்ந்து ஒவ்வொரு இதுலையும் நான் போட்டு வைக்க போகிறேன். போட்டு வச்சு நம்ம அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நீங்கள் பாருங்கள். ஸோ இதுதான் ஃபினிஷிங்கு. உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆல்கேஸை நான் வந்து ரொம்ப க்ளீன் பண்ணலை. ஏன்னா மீன்களுக்கு அதுதான் வந்து உணவாக ஆகும். அதை ரொம்ப க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா சரியாக வராது. இதில் வந்து தூசி கொஞ்சம் தண்ணி கலங்கலாக இருக்குது. ஏன்னா அதிலேருந்து பழைய வாட்டர்ஸ் கொஞ்சம் நான் எடுத்து ஊற்றினேன், அதனால் இது கொஞ்சம் தண்ணி கலங்கலாக இருக்குது. இது தண்ணி போக போக தெளிஞ்சிரும். உள்ளுக்குள்ளே குட்டி குட்டி மீன்கள் வந்து போகிறது பார்த்தீங்களா? நம்ம ஏற்கனவே போட்டிருந்த ஒரு ஜோடி மாலியிலேருந்து இதெல்லாம் வந்து பிறந்ததுங்க. அப்புறம் வந்து இதுதான் அந்த லெவண்டரு. இது வந்து 3 கிழங்கா இப்போ பிரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் நிறையா இலைகள் எல்லாமே இருக்குது. நான் இப்போ எதையுமே அதை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. அதை அது போக்கில் அப்படியே விட்டுட்டேன். இருக்கிற மிச்ச மாலியையும் இதுலேயும் போட்டிருக்கேன், ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயும் போட்டிருக்கேன், இந்த தொட்டிலையும் போட்டிருக்கேன். ஸோ ஏன்னா மீன்கள் இருந்தால் தான் இதில் வந்து கொசு புழு வைக்காது. கொசு புழு இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது. ஸோ வளர்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பாதுகாப்பாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். இதுக்கு மேலே வந்து நம்ம இது பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு பிளாஸ்டிக்கை வந்து இது வலை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு மூடிட்டோம்னா நம்ம இந்த இதில் வந்து இதாகும்.